அதோடு கட்டளை குடியிருப்பிலே வாசகம் செய்யும் காக்காச்சி மட்டன் ஸ்டால்.
சரி ஐயோ ஆமா
காக்காச்சி மட்டன் ஸ்டால்னா அந்த பேரை சொன்னாதான் தெரியும்.
ஆ ஆ ஆ
நம்ம வீட்டு பங்கனுக்கு அங்கதான் சொல்லியிருக்கு.
சூப்பரா இருக்கும்.
அப்படி பாசத்தோடு மட்டன் ஸ்டால்னா கசாப் கடனே.
ஒரு ரெண்டு கறி நாளைக்கு பாத்திரம் பண்ணி கொடுத்து விடுங்க. ஹோட்டலா பெரிய ஹோட்டல் அது. ஆ கருவாட்டு குழம்பு, முட்டை குழம்பு, சிக்கன் குழம்பு.
ஹலோ, பக்த கோடிகளுக்கு ஒரு வேண்டுகோள். செல்போன் மூலமாக கோவில் வீடியோ எடுக்க வேண்டாம் என்று விழா கமிட்டியின் சார்பாக கேட்டுக்கொள்கின்றார்கள். கிடாய் வெட்டும் நிகழ்ச்சிகளோ நீங்கள் செல்போன் மூலமாக வீடியோ எடுக்க வேண்டாம் என்று உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறார்கள். அதோடு ஒரு டூ வீலர் சாவி ஒன்று தொலைத்து விட்டீர்கள், அது வில்லுமடியிலே ஒப்படைத்து உள்ளார்கள். உரிமைப்பட்டவர்கள் வாங்கி செல்லுமாறு கேட்டுக்கொள்கின்றார்கள்.
இந்த பூ தூக்கி மேலே போட்டுடலாம் பேசாம. ரேடியோக்கு மேலே தூக்கிடுவோமா? தூக்கிடுவோமா? அப்படி தூக்கி இதில் வேணாலும் போடலாம். அது விட்டா கூட அதை தூக்கிடலாம். மேலே ஏறி பார்க்கணும். பூ பேசாம தூக்கிடுவோம் மேலே.
ஹலோ, சாமி வேட்டையாட போகும்போது யாரும் செல்போன் மூலம் எடுக்கக்கூடாது. சாமி பறவை போதும் செல் மொழி செல்போன் மூலியமா வீடியோ எடுக்கக்கூடாது என்று விழா காமிக்காரர்களை மீண்டும் மீண்டும் தெரியப்படுத்தார்கள்.
அவர் வரதான் நல்லா நல்லா போச்சு. சூப்பர். அக்கா போயிட்டாரு.